Hi friends, welcome to LM TECH'S Technical and Technologies. இந்த வீடியோவில் நம்ம இன்சர்ட் டேப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ப்ரீவியஸ் செஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டேபிளை நம்ம எப்படி இன்சர்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அகைன் நம்ம ஒரு டேபிளை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு பிளாங்க் ஒரு ஸ்லைட் நம்ம ஃபர்ஸ்ட் மேக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு பிளாங்க் ஸ்லைடில் ஸோ இப்போ டேபிள் அப்படின்ற டூலில் போயிட்டு ஸோ இன்சர்ட் டேபிள்ன்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் உங்களுக்கு எத்தனை number of rows and columns வேணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்சர்ட் பண்ணதும் இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டேப் ஓப்பன் ஆகும். ஒன்று டிசைன் அப்படின்றது, இன்னொன்று லேஅவுட் அப்படின்றது. ஸோ ப்ரீவியஸ் செஷன் நம்ம டிசைன் அப்படின்ற டேப் தான் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த செஷனை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லேஅவுட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த லேஅவுட்டில் நமக்கு என்ன மாதிரியான டூல்ஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு டேபிளை நம்ம எப்படி இன்சர்ட் பண்ணலாம், டெலிட் பண்ணலாம், ஸோ அதோட சைஸ் செட் பண்ணுறது, அதை அலைன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி டேபிளுக்கு தேவைப்படுற எல்லா டூல்ஸும் நமக்கு இங்கே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ டேபிள் அப்படின்ற குரூப்பில் செலக்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல செலக்ட் ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஸோ செலக்ட் டேபிள் அப்படின்றது. ஸோ இப்போ என்டையர் டேபிளையும் நான் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ செலக்ட் டேபிள் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணோம் அப்படின்னா இது எனக்கு செலக்ட் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செலக்ட் ஆப்ஷன் அது மேக் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது செலக்டில் பார்த்தோம் அப்படின்னா செலக்ட் காலம் அப்படின்றது. ஸோ கர்சர் எங்கே இருக்கோ அதோட காலம் செலக்ட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுக்கு ரோ செலக்ட் பண்ணோம் அப்படின்னா செலக்ட் ரோன்றது கர்சர் பிளேஸாக இருக்க ரோவை இது எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வியூ கிரிட் லைன்ஸ் அப்படின்றது. ஸோ இப்போ ஜஸ்ட் இது எனேபிள் இருக்குங்களா? ஸோ இப்போ நான் போயிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இரேசர் டூல் எடுத்துட்டு இது நான் இந்த இடத்துல இரேஸ் பண்ணும்போது ஸோ எனக்கு லைட்டாக அந்த டாட் டாட் லைன்ஸ் மேக் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு பேர் தான் பார்த்தோம் அப்படின்னா கிரிட் லைன்ஸ் அப்படின்றது. ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அதை வியூ பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இதை நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அகைன் கிளிக் பண்ணி தென் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இப்போ இந்த இடத்துல ரோஸ் அண்ட் காலம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த குரூப் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த குரூப்பில் எப்படி நமக்கு வேணுங்கிற ரோஸ் அண்ட் காலம் செல்ஸை இன்சர்ட் பண்ணலாம், ஸோ அதே மாதிரி நமக்கு வேணாங்கிறத எப்படி டெலீட் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரியான டூல்ஸ்லாம் நமக்கு இந்த இடத்துல இருக்குது. ஒரு டேபிளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஸோ எப்படி நம்ம இன்சர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ரோ அப்படி இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன டூல் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இன்சர்ட் பிலோ இல்லை அப்படின்னா இன்சர்ட் அபோவ் அப்படின்றது. ஸோ பிலோ அபோவ் அப்படின்ற டூலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோ இன்சர்ட் ஆகும். அது உங்களுக்கு முன்னாடி வேணுமா இல்லை ஆஃப்டர் வேணுமான்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு பிஹைண்டில் வேணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸோ இன்சர்ட் பிலோ அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. ஸோ உங்களுக்கு எத்தனை டைம் வேணுமோ நீங்கள் அத்தனை டைம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு உள்ள ஆட் ஆகும். ஸோ இதுவே உங்களுக்கு முன்னாடி வேணும் அப்படின்னா இன்சர்ட் அபோன்றதை கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ரோ இன்சர்ட் பண்ணுறதுக்கான வே. இதுவே உங்களுக்கு காலம் இன்சர்ட் ஆகணும் அப்படின்னா ஸோ ஜஸ்ட் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு கண்டென்ட் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கண்டென்ட்க்கு முன்னாடி எனக்கு ஒன்று டைப் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இன்சர்ட் ஆகணும் அப்படின்னா ஸோ ஜஸ்ட் லெஃப்ட் சைடில் வேணுமா ரைட் சைடில் வேணுமா அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ லெஃப்ட் பக்கம் கிளிக் பண்ணுனா அந்த கர்சர் பிளேஸ் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த செல்லுக்கு முன்னாடி ஒன்று ஆட் ஆகும். இதுவே உங்களுக்கு ரைட் சைடில் வேணும் அப்படின்னா அந்த செல்லுக்கு ஆஃப்டர், அதாவது அந்த காலமுக்கு பின்னாடி ஒரு ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா இன்சர்ட் ரோஸ் அண்ட் காலம் அப்படின்றது. இதுவே உங்களுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் டெலீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சில டேட்டாஸை டைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெலீட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, ஸோ டெலீட் காலம். உங்களுக்கு ஏதாவது காலம் வேணாம் அப்படின்னா ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி அந்த காலமை நீங்கள் டெலீட் பண்ணிடலாம். இதுவே உங்களுக்கு ஏதாவது ரோஸ் டெலீட் ஆகணும் அப்படின்னா ஸோ நீங்கள் ரோவை இந்த இடத்துல நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு என்டையர் டேபிளே டெலீட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் டெலீட் டேபிள்ன்ற ஆப்ஷன் நீங்கள் இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அகைன் நான் அண்டு கொடுத்து இதை நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு டெலீட் அப்படின்ற ஆப்ஷனில் இருக்க டூல்ஸ். ஓகேங்களா? தென் நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மர்ஜ் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ மர்ஜ் அப்படின்றது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இப்போ இந்த இடத்துல நான் ஒரு ஹெட்டிங் கொடுத்துக்கிறேன். ஸோ நம்பர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா எனக்கு எல்லா செல்ஸ்க்குமே இது எனக்கு சென்டராக இருக்கணும். ஆனால் இது ஒரே ஒரு செல்குள்ளே தான் பிளேஸ் ஆகிருக்கு. அதை எப்படி எல்லா செல்லுக்கும் கொண்டு வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ அதுக்கு பேர் தான் மர்ஜ் அப்படின்றது. ஸோ ஜஸ்ட் பாருங்கள், மேலே இருக்க அப்படியே அந்த ரோவை நான் செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு மர்ஜ் டூலில் இருக்க ஃபஸ்ட்டு டூல் பாருங்கள், இப்போ எனக்கு எனேபிள் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டூலோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ நிறைய சின்ன சின்ன செல்ஸை ஒரே பெரிய செல்லை எனக்கு மாற்றி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அந்த டூல் பேர் தான் மர்ஜ் அப்படின்றது. ஸோ இதை நீங்கள் மர்ஜ் பண்ணி தென் பார்த்தோம் அப்படின்னா தென் சென்டர் யூஸ் பண்ணி அப்புறம் கண்டென்ட்டை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்ப்ளிட் செல் அப்படின்றது. ஸோ இந்த ஸ்ப்ளிட் செல் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டூலை கிளிக் பண்ணி எனக்கு சின்னதாக அகைன் ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த ஒரே ஒரு செல்லுக்குள்ளே நமக்கு எத்தனை ரோஸ் அண்ட் காலம்ஸ் வேணும் அப்படின்றத நம்ம அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா 2 ரோஸ் 2 காலம்ஸ் அப்படின்றத கொடுக்குறேன். இப்போ இந்த ஒரு செல்லே பார்த்தோம் அப்படின்னா அதில் 2 ரோ இருக்குது, ப்ளஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 காலம் நமக்கு இங்கே ஷோ ஆகுது. ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செல்லோட சைஸை நம்ம இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த செல்லுக்கு மட்டும் நம்ம சைஸ் என்ன பண்ணிக்கலாம்னா இன்க்ரீஸ் பண்ணுறதோ இல்லை டிக்ரீஸ் பண்ணுறதோ மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அப்படி நம்ம ஒரு செல்லுக்கு தான் என்னதான் பர்டிகுலராக பண்ணாலும் அது அந்த என்டையர் ரோவையுமே நமக்கு அது அஃபெக்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இதே டிஸ்ட்ரிபியூட் ரோஸ் அண்ட் காலம்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஈவனாக அதோட ஹைட்ஸ் இது நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துரும். தென் அடுத்தது அலைன்மெண்ட் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இந்த அலைன்மெண்ட் குரூப்பில் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸோ டேபிள்குள்ளே இருக்க செல்ஸ்குள்ளே இருக்க கண்டென்ட்டை எப்படி நம்ம அலைன் பண்ணலாம் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ டிஃபால்ட்டாக நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கும். இதுவே உங்களுக்கு சென்டரில் வேணும் அப்படின்னா நீங்கள் சென்டரில் சூஸ் பண்ணிக்கலாம் கண்டென்ட்டை. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதே ரைட் சைடில் வேணும் அப்படின்னா ரைட் சைடில் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மூணுமே இருக்கிற பொசிஷனில் மாறும். இதுவே நீங்கள் செல்குள்ளே டாப்பாக லெஃப்டாக ரைட்டான்றத மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ செல்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஸோ டாப்பில் வேணுமா இல்லை மிடில் வேணுமா இல்லை சென்டரில் வேணுமா அப்படின்றத சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேலேயும் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட அலைன்மெண்ட் அப்படின்றது. தென் பார்த்தோம் அப்படின்னா டேரக்ஷன் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் மர்ஜ் பண்ணுறேன். ஸோ மர்ஜ் பண்ணுறது ஹரிசானலாக மட்டும் தான் நம்மளால் பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடையாது, நம்மளால் வெர்டிக்கலாகவும் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஸோ நான் லஞ்ச் பிரேக் அப்படின்ற மாதிரி நான் ஒன்று டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கண்டென்ட் இப்படி இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ மேலேருந்து கீழே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு பேர் டெக்ஸ்ட் டேரக்ஷன்றது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த டேரக்ஷன் எப்படி இருந்தால் கரெக்டாக இருந்ததை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே rotated text 90 degree, 270 degree, stacked, so இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நமக்கு இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூஸ் பண்ணிவிட்டு அதோட பொசிஷன் அலைன்மெண்ட்ஸ் ஏதாவது மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்க அலைன்மெண்ட்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ செல்லுக்கு நமக்கு இந்த இடத்துல மொத்தமாக 6 டூலை நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது செல்லோட மார்ஜின்ஸ். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஸோ நார்மல் நன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ மார்ஜின் எதுவுமே இந்த இடத்துல செட் ஆகிருக்காது. ஓகேங்களா? ஸோ நேரோ அப்படின்ற ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா 0.025ன்றது நமக்கு நம்மளோட ஒவ்வொரு செல்லை சுற்றியுமே இது நமக்கு அப்ளை ஆகும். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வைட். ஓகேங்களா? ஸோ நமக்கு இதில் இருக்க மாதிரி நமக்கு மார்ஜின்ஸ் இந்த இடத்துல நமக்கு அப்ளை பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரோ அண்ட் ஹைட். ஓகேங்களா? ஸோ என்டையருமே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா என்டையர் டேபிள் இருக்க என்டையர் ரோக்குமே இது எனக்கு ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். டேபிள் இருக்க என்டையர் காலம்ஸ்க்குமே இது எனக்கு என்ன பண்ணி கொடுக்கும் அப்படின்னா வித் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ அரேஞ்ச் அப்படின்ற குரூப். ஸோ இந்த அரேஞ்ச் அப்படின்ற குரூப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ வந்து ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எது நமக்கு முன்னாடி வரணும், எது பேக் சைடில் போகணும் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் தான் பிரிங் ஃபார்வர்ட் பேக்வேர்ட் அப்படின்றது. தென் செலெக்ஷன் பேன் அப்படின்னா நமக்கு தெரியும். ஸோ உள்ள நம்ம என்னென்னலாம் இன்சர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தென் அடுத்தது அலைன் அப்படின்றது. ஸோ இந்த டேபிளை நம்மளோட பேஜுக்கு எந்த மாதிரி அலைன் பண்ணணும் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எனக்கு பேஜோட லெஃப்ட் சைடில் வேணுமா, இல்லை பேஜுக்கு சென்டரில் வேணுமா, இல்லை பேஜோட ரைட்டா, டாப்பா, இல்லை மிடில் பாட்டமா, ஸோ இல்லை டயகனல் ஹரிசானல், ஸோ இந்த மாதிரியான சைட்ஸை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அரேஞ்ச் அப்படின்ற குரூப்பில் இருக்கிறது. ஸோ இந்த அரேஞ்ச் குரூப்பை நம்ம வந்து நம்ம நிறைய டைம் நம்மளோட வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ செப்பரேட்டாக ஒரு வீடியோவும் போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ டேபிளை நீங்களும் இன்சர்ட் பண்ணி ஸோ அதில் இருக்க டிசைன்ஸ் அண்ட் லேஅவுட்டை கம்ப்ளீட்டாக நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ண நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.